உங்களுக்கு ஒரு நிமிட கால வரையறை, 10 சொற்களை கண்டுபிடிக்க வேண்டும். 3 நொடிகளுக்கு மேல் உங்களால் ஒரு சொல்லை கண்டுபிடிக்க இயலவில்லை என்றால் நான் அதை சொல்லிவிடுவேன், நீங்கள் தொடர்ந்து போகலாம். உங்களுக்கான முதல் சொல், இரண்டாவது சொல்லுக்கான குறிப்பையும் பாருங்கள்.
சினம், மனம்,
மனம்,
மதம், பாதம், பாடம், பாடல்,
தேடல்.
தேடல், குடல், உரல், விரல்.
9 சொற்களை கண்டுபிடித்திருக்கிறீர்கள். ஒவ்வொன்றுக்கும் 3, 27 மதிப்பெண்கள் அவர்களைப் போலவே.